அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ இருதயாலீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருநின்ற ஊரில் தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இதுவரை நீங்கள் போயிட்டு வரலன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இருதயாலீஸ்வரர் மன ஆலய ஈஸ்வரர். இதய நோய் குணமாக இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிறாங்க. ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து வேண்டிட்டு போகிறாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தும் சுவாமிக்கு நன்றி செலுத்திட்டு போகிறாங்க. ஹார்ட் சம்மந்தப்பட்ட எந்த வியாதினாலும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் குணம் ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இங்கே நம்ம சிவபெருமானை பார்த்தோன்னா அப்படியே நம்மளை ஈர்க்கிறாரு. அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளை கருவறைக்குள்ளேயே விட்டு சாமியை பார்க்க விடுறாங்கங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். கோயிலில் சிவபெருமானோட மூலஸ்தானத்திலேயே பூசலார் நாயனார் சிலை இருப்பது தனி சிறப்பு. இங்கே நாயனார் இறைவனை தன் இதயத்தில் வைத்து பூஜித்த கோயில் கட்டியதால் இதயம் தொடர்பான நோய்களுக்கு இங்கு வழிபட்டால் சிறந்த பலன் கிடைக்குங்க. இது கோயிலோட கல்வெட்டிலே எழுதி போட்டிருக்காங்க. கோயில் ரொம்ப ஸ்பேஷியஸாக, நீட்டாக, அழகாக, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலில் கன்னிமார்களுக்கு தனியாக சந்நிதி இருக்குங்க. சப்த கன்னிகளுக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணுறாங்க. அதை பெண்கள் அனைவரும் ரொம்ப விருப்பமாக செய்கிறாங்க. நாயன்மார்களில் ஒருத்தரான பூசலார் நாயனாரோட பிறந்த ஊர் இந்த திருநின்ற ஊர் தான். இவர் தினமும் இந்த ஊரில் உள்ள சிவலிங்கத்தை தரிசித்து வந்தார். மேற்கூரை இல்லாத லிங்கம் வெயில்லையும் மழையிலையும் நனைஞ்சதை பார்த்து பூசலாருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு சிவபெருமானுக்கு கோயில் கட்ட ஆசை எழுந்தது அவருக்கு. ஆனால் அவரோ பரம ஏழை. எனவே அவர் சிவபெருமானை தன் மனசில் இருத்தி தன்னிடம் ஏராளமான பணம் இருப்பது போல கற்பனை செய்து கொண்டார். அதுக்கப்புறம் மனசுக்குள்ளேயே கோயில் கட்ட ஆரம்பித்தார். அந்த கோயிலில் இல்லாத பொருளே இல்லை, செய்யாத வசதியே இல்லை. மனம் காற்றை விட வேகமானதுன்னு சொல்லுவாங்க. மனசில் நினச்சிட்டா ஒரே நாளில் கோயிலை கட்டி விடலாம். ஆனால் நாயனார் அவசரப்படலை. உண்மையிலேயே ஒரு கோயில் கட்ட எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ அத்தனை ஆண்டுகள் இந்த கோயிலை கட்ட அவர் எடுத்துக்கிட்டாருங்க. அந்த சமயத்தில் காஞ்சிபுரத்தில் ஒரு மன்னன் சிவபெருமானுக்கு உண்மையான கோயிலை கட்டி கொண்டிருந்தார். அவர் கட்டி முடித்த நேரமும் பூசலார் தன் மனக்கோயிலை கட்டி முடித்த நேரமும் ஒன்றாக இருந்தது. இருவரும் ஒரே நாளில் தான் கும்பாபிஷேகம் நடத்த நாள் குறிச்சாங்க. மன்னன் கட்டிய கோயிலில் கும்பாபிஷேகத்திற்காக காஞ்சி மாநகரமே விழா கோலம் பூண்டிருந்தது. அன்றிரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான், நீ எனக்கு கோயில் கட்டியிருப்பது குறித்து மகிழ்ச்சி. ஆனால் இதே நாளில் திருநின்ற ஊரில் பூசலார் என்ற அடியார் கும்பாபிஷேகம் செய்ய நாள் குறித்து விட்டார். நான் அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டியுள்ளது. எனவே நீ வேறொரு தேதியில் கும்பாபிஷேகத்தை வைத்துக்கொள் என்று கூறி மறைந்து விட்டார். திடுக்கிட்டு விழித்தான் மன்னன். கும்பாபிஷேகத்தை நிறுத்திவிட்டு இறைவன் குறிப்பிட்ட திருநின்ற ஊருக்கு புறப்பட்டான். அங்கு சென்றதும் பூசலார் இந்த ஊரில் கட்டியிருக்கும் கோயில் எங்கே என விசாரித்தான். யாருக்கும் அதை பற்றி தெரியவே இல்லை. பின் பூசலாரின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து அவரை வணங்கி, நீங்கள் கட்டியுள்ள கோயில் எங்கு உள்ளது? நேற்றிரவு சிவபெருமான் எனது கனவில் கூறினார். அதை தரிசிப்பதற்காகவே வந்துள்ளேன் என்றான் மன்னன்.
மன்னன் சொன்னதை கேட்டு பூசலாருக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. அரசே, சிவபெருமான் உங்கள் கனவில் கூறியதை கேட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கோயில் கட்டுமளவுக்கு என்னிடம் வசதி இல்லை. எனவே எனது உள்ளத்திற்குள் ஒரு சிவாலயம் கட்டி இன்று கும்பாபிஷேகம் நடத்துவதாக கற்பனை செய்து கொண்டேன். இதைத்தான் சிவபெருமான் உங்களிடம் கூறியுள்ளார் என்றார் பூசலார் நாயனார். இதை கேட்டதும் மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். அன்பினால் மனதில் கட்டும் கோயிலும் பல லட்சம் செலவு செய்து கட்டும் கோயிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொண்டான். குறிப்பிட்ட நாளில் பூசலார் எழுப்பிய மனக்கோயிலில் சிவபெருமான் எழுந்தருளினார். அவரது இதயத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தை பக்தர்கள் அனைவரும் கண்டுகளித்தனர். அன்றே ஈசனின் திருவடியும் அடைந்தார். அவர் சிவபெருமான் அவரை நாயன்மார்களில் ஒருவராக்கினார். பூசலாரின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வகையில் மன்னன் இந்த திருத்தலத்தை நிஜ கோயில் கட்டி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த சிவலிங்கத்திற்கு இதயாலீஸ்வரர் என்ற திருநாமமும் சூட்டினான் மன்னன். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் இது வரைக்கும் போகலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. ஹார்ட்டில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் குணம் அடையுங்க. மன அழுத்தம் இருந்தால், ஏதாவது பிரச்சனையை போட்டு மனசில் குழப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து சாமியை பார்த்துட்டு சாமிக்கிட்ட நம்மளோட பிரச்சனையை சொல்லிட்டு போனால் கடவுள் நிச்சயம் அதுக்கு நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். நீங்கள் இந்த இதயாலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்தீங்கன்னா பக்கத்துலேயே நமக்கு பக்தவச்சல பெருமாள் கோயில், ஏரிக்காத்த ராமர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் அத்தனை பேரையும் தரிசிச்சுட்டு போங்கங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். கடவுள் நோக்கி நம்ம 2 எட்டு எடுத்து வச்சோம்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்கங்க. மனசில் முழு பக்தி இருந்தால் மட்டும் போதுங்க, கடவுள் நமக்கு கூடவே இருந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாருங்க. இதுக்கு இந்த பூசலார் நாயனாரோட கதையே ஒரு சிறந்த சான்றுங்க. நான் என்னோட எல்லா பதிவுகள்லையும் சொல்கிற மாதிரி தாங்க, கடவுளுக்கு நம்ம தரத்துக்குன்னு எதுவுமே கிடையாதுங்க. உண்மையான பக்தியை தவிர, அன்பை தவிரங்க, கடவுள் நிச்சயம் நம்மளை காத்தருளுவார்.